வணக்கம், இது ராஜ்யம். ஜெர்மனியில் உள்ள ஹவுதி கிளர்ச்சி குழு மீது அமெரிக்கா தீர்க்கமான மற்றும் சக்தி வாய்ந்த வான்வழி தாக்குதல்களை தொடுத்திருக்குது. செங்கடல் பகுதியில் கப்பல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலே இதற்கு காரணம் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தமது சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரானின் நிதி உதவியோடு இந்த ஹவுதிகள் அமெரிக்க விமானத்தின் மீது ஏவுகணைகளை கொண்டு தாக்கியிருக்கின்றனர். எங்களின் இராணுவத்தையும் கூட்டாளிகளையும் தாக்கியிருக்கின்றார்கள் என்று ட்ரம்ப் தமது ட்ரூத் சமூக வலைதள பக்கத்தில் எழுதியிருக்கிறார். ஹவுதி குழுவின் கடற்கொள்ளை வன்முறை மற்றும் பயங்கரவாத நடவடிக்கைகள் பில்லியன் டாலர் இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறதாகவும் மனித உயிர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தியிருக்கிறதாகவும் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஹவுதியால் இயக்கப்படும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ள தகவலின்படி தாக்குதல்களில் 31 பேர் கொல்லப்பட்டதாகவும் 101 பேர் காயமடைஞ்சிருக்கிறதாகவும் கூறப்பட்டிருக்குது. காசாவில் நடைபெறும் இஸ்ரேல் ஹமாஸ் போருக்கு எதிர்வினையாக கப்பல் போக்குவரத்து ஹவுதி குழு குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. தற்போது அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்போம் என்றும் அந்த குழு கூறியிருக்குது. சனா மற்றும் சாடாவின் வடக்கு பகுதியில் தொடர்ச்சியான குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்ததா ஹவுதி அமைப்பானது தெரிவிச்சிருக்குது. ஜேமனின் சவுதி அரேபிய எல்லை பகுதியான இங்கு ஹவுதி கிளர்ச்சி குழு வலுவாக இருக்குது. ஈரான் ஆதரவோடு இயங்கி வரும் கிளர்ச்சி குழுவான ஹவுதி இஸ்ரேலை அதன் எதிரி நாடாக கருதி வாரதோட ஜேமனின் வடமேற்கு பகுதி மற்றும் சனா பகுதிகளை கட்டுப்படுத்தி வருது. ஆனா இது சர்வதேச நாடுகளால அங்கீகரிக்கப்பட்ட ஜேமன் அரசாக இல்லை. ஜேமன் தலைநகர் சனாவில் குடியிருப்பு பகுதிகளை குறிவைத்து தீய நோக்குடன் தாக்குதல் நடத்துவதாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் மீது ஹவுதி தனது அறிக்கையில குற்றம் சாட்டி இருக்குது. ஆனா சனிக்கிழமை ஹவுதி இலக்குகள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்கள்ல பிரிட்டன் பங்கேற்கவில்லை. மாறாக அமெரிக்க படைகளுக்கு எரிபொருள் நிரப்பும் வழக்கமான உதவிகளை மட்டும்தான் வழங்கி வருது. எங்களின் நோக்கத்தை எட்டும் வரையிலும் அதிதீவிரமான தாக்குதல் தொடரும் என்று கூறியிருக்கின்றார் ட்ரம்ப். ஈரானின் வெளியுறவு கொள்கை குறித்து கட்டளையிட அமெரிக்காவுக்கு எந்த அதிகாரமும் வேலையும் இல்லை என ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி கூறியிருக்கிறார். இஸ்ரேலின் இனப்படுகொலை மற்றும் பயங்கரவாதத்துக்கான ஆதரவை முடிவுக்கு கொண்டு வாருங்கள் என்று அவர் தன்னோட எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். ஜேமன் மக்கள் கொலையை நிறுத்துங்கள் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே காசாவில் நடைபெறும் போரில் பாலஸ்தீன தரப்புக்கு ஆதரவாக செயல்படுறதா ஹவுதிகள் தெரிவிச்சிருக்கின்றன. இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாடுகளுடன் தொடர்புடைய கப்பல்களை மட்டுமே தாங்கள் குறிவைக்கிறதா ஹவுதிகள் கூறினாலும் இது தவறான கூற்றாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாம 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் செங்கடல் மற்றும் ஏதன் வளைகுடா பகுதிகளில் ஒரு டயனுக்கும் அதிகமான வர்த்தக கப்பலை ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் சிறிய படகுகளை கொண்டு ஹவுதிகள் தாக்கியிருக்கின்றன. 2 கப்பல்களை மூழ்கடிச்சிருக்கிற இந்த ஆயுத குழு மூன்றாவது கப்பலை கைப்பற்றிருக்கிறதோட அதன் பணியாளர்கள் 4 பேரை கொலை பண்ணியும் இருக்குது. வணிக கப்பல்களை பாதுகாக்க மேற்கு நாடுகளின் போர்க்கப்பல்களை நிறுத்திய போதும் ஹவுதி இலக்குகள் மீது அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் வான்வழி தாக்குதல்களை நடத்திய போதும் இந்த குழுக்களை பின்வாங்க செய்யும் முயற்சி பலனளிக்கவில்லை. இஸ்ரேல் மீது ஜெர்மனிலிருந்து 400 ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக கூறும் இஸ்ரேல் ராணுவம் இதற்கு பதிலடியாக ஜூலை முதல் வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருது. இருப்பினும் ஜெர்மனியின் பெரும்பாலான தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டன என்று இஸ்ரேல் கூறியிருக்குது. உலக கடல் வர்த்தகத்தில் 15% கப்பல் போக்குவரத்து நடக்கும் பகுதியாக இருந்த போதிலும் பெரிய கப்பல் நிறுவனங்கள் செங்கடல் பகுதியை பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டன. இதற்கு பதிலாக நீண்ட தூரம் சுற்றி செல்லக்கூடிய தென்னாப்பிரிக்க வழியை தேர்ந்தெடுத்தும் இருக்கின்றன. சூயஸ் கால்வாய் வழியாக அமெரிக்காவில் பதிவு செய்யப்பட்ட கப்பல் பாதுகாப்பாக கடந்து சென்று ஒரு வருடத்துக்கும் மேலாகின்றது என்று ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஆசியா மற்றும் ஐரோப்பா இடையிலான அதிவேக கடல் பாதையான சூயஸ் கால்வாய் எண்ணெய், இயற்கை எரிவாயு உள்ளிட்டவற்றின் போக்குவரத்துக்கு முக்கியமானதாக இருக்குது. அதோட ஹவுதிகளை நேரடியாக குறிப்பிட்டு பேசிய ட்ரம்ப் அவர்களை உடனடியாக நிறுத்தாவிட்டால் முன்னப்போதும் அவர்கள் பார்த்திருக்காத குண்டுமழை பொழிவேன் என்று அவர் எச்சரித்திருக்கின்றார். இந்த ஆக்ரோஷத்தால பலஸ்தீனத்துக்கான தங்களோட ஆதரவு குறைய போவதில்லை என்று ஹவுதி அமைப்பு கூறியிருக்குது. அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோவும் ஹவுதிகளுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்கை லாவ்ரோவ் உடன் விவாதித்தும் இருக்கின்றார். செங்கடல்ல அமெரிக்க போர்க்கப்பல்கள் மற்றும் வர்த்தக கப்பல்கள் மீதான ஹவுதிகளின் தாக்குதல் சகித்துக் கொள்ளப்பட மாட்டாது என்று ரூபியோ கூறியதாக வெளியுறவு செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாம அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்த தகவல்களின்படி நவம்பர், அதாவது 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் அக்டோபர் மாதம் 2024ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் செங்கடல் பகுதியில் ஹவுதிகள் 190 தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயமா இருக்குது. முன்னதாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் இணைந்து கடற்படை மற்றும் வான்வழி தாக்குதல்களை ஹவுதிகள் மீது நடத்தியும் இருக்குது. அத்தோடு இஸ்ரேலும் தனியாக ஹவுதிகளுக்கு தொடர்புடைய இலக்குகள் மீது தாக்குதலை நடத்தி இருக்குது. ஹவுதிகளுக்கான ஆதரவை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி இருக்கின்ற ட்ரம்ப் தாக்குதல்களுக்கு ஈரானை பொறுப்பேற்க வைப்போம், இதில் மென்மையாக நடந்து கொள்ள மாட்டோம் என்றும் தெரிவித்திருக்கின்றார்.
முன்னாள் அதிபர் ஜோ பைடன் தலைமையில் இருந்த முந்தைய அமெரிக்க நிர்வாகம் பரிதாபத்துக்குரிய வகையில் பலவீனமாக இருந்ததாகவும் கட்டுப்பாடற்ற வகையில ஹவுதிகள் செயல்பட அனுமதித்ததாகவும் அவர் குற்றம் சாட்டி இருக்கின்றார். அதோட இந்த இப்படியான போர்கள் இன்னுமே நாட்டில் நடைபெற்று கொண்டுதான் இருக்குது. இஸ்ரேல் ஹமாஸ் போராக இருக்கலாம், இப்படி பல நாடுகளுக்கு இடையில இன்னுமே போர்கள் நீடித்து கொண்டுதான் இருக்கின்றது. அது குறைந்து செல்ற பாடா தெரியவில்லை, இன்னும் மென்மேலும் அதிகரித்து கொண்டு செல்கின்றதே ஒழிய இன்னும் போர்களை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருந்தாலும் கூட அது எந்த விதத்திலும் அந்த போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்படவில்லை என்பதுதான் இங்கு உண்மையான ஒரு விடயமாக இருக்கின்றது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றதை ஒழிய போர் நிறுத்தத்துக்கான எந்த ஒரு செயல்பாடுகளும் இங்கு இடம்பெறவில்லை என்பது ஒரு கவலைக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. நிச்சயமாக இந்த போரினால், இப்படியான இந்த போர்களால பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்குது. பல உறவுகள் தங்களுடைய உறவுகளை பிரிந்து, பல பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களை இழந்து, பல பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை இழந்து பல பேர் இன்னுமே பரிதவிச்சு கொண்டிருக்கிறார்கள். இப்படியான சூழ்நிலையிலையும் இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றது, இன்னும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கும் போலவும் இருக்கின்றது. இப்படி இந்த போர்கள் இன்னும் எத்தனை உயிர்களை காவு கொள்ளப் போகின்றதோ தெரியவில்லை. இன்னும் எத்தனை உறவுகளை அவர்களிடமிருந்து பிரிக்கப் போகின்றதோ தெரியவில்லை. இன்னும் எத்தனை சிறு பிள்ளைகள் அனாதையாக்கப்பட போகின்றார்களோ தெரியவில்லை. இந்த போர்களுக்கு, இப்படியான இந்த போர்களுக்கு என்ன முடிவு எடுக்கப் போகின்றார்கள், இன்னும் என்னதான் நடக்கப் போகின்றது, எப்படி இந்த போர்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வரப் போகின்றார்கள், இன்னும் எத்தனை உயிர்கள் காவு கொள்ளப்பட போகுது, இன்னும் எத்தனை உயிர்கள் காப்பாற்றப்பட போகுது, இன்னும் எத்தனை பேர் தங்களுடைய உறவுகள் இல்லாமல் எத்தனை பிள்ளைகள் அனாதைகளாக்கப்பட போகின்றார்கள் என்றதை எல்லாமே பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாய தேவையின் மத்தியில நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.